கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த சாயங்கால நேரத்தில் கர்த்தர் நம்மளைய அவர் வசனத்துக்கிட்ட நிறுத்தி வச்சதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த சாயங்கால நேரத்தில் பரிசுத்த வேதத்திலிருந்து கலாத்தியர் எழுதின நிர்வாகம், கலாத்தியருக்கு எழுதின நிர்வாகம் 4வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கலாம். 4வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்படியே நாமும் சிறு பிள்ளைகளாய் இருந்த காலத்தில்
4வது அதிகாரம் 23வது வசனம். கலாத்தியர் 4வது அதிகாரம், கலாத்தியர் 4வது அதிகாரம் 23வது வசனம்.
அடிமையானவளிடத்தில் பிறந்தவன் மாம்சத்தின்படி பிறந்தான். சுயாதீனம் உள்ளவளிடத்தில் பிறந்தவன்.
போதும் போதும் போதும். அதே மாதிரி 24வது வசனம் கூட வாசிங்க.
இவைகள் ஞான அர்த்தமுள்ளவைகள். அந்த ஸ்திரீ இரண்டு ஏற்பாடுகளாம். ஒன்று சீனாய் மலையில் உண்டான ஏற்பாடு, அது அடிமைத்தனத்திற்குள்ளாக பிள்ளை பெறுகிறது.
போதும். இங்கே படித்த வசனத்தில் இஸ்மாயேல் பற்றி எழுதியிருக்குது. இஸ்மாயேலாமா ஷரீர சம்பந்தமாக பிறந்தவனாமா. என்ன எழுதியிருக்குது? ஷரீர சம்பந்தமாக அடிமை பெண்ணுக்கு பிறந்தவன் எழுதியிருக்குது. நாம் ஆல்ரெடி காலையில் நேரத்தில் அடிமை பெண்ணானா ஆகர் பற்றி நாம் கற்றுக்கிட்டு வந்தோம். ஆகருக்கு எப்படி கர்ப்ப தரித்தார் என்பது நாம் பார்த்தோம். ஆகர் ஒரு ஐகிப்தில் பிறந்த சாராயோட யார்? அடிமை. சாராவுடைய சொந்த ஆலோசனை மூலியமா சொந்த திட்டத்தின்படி என்னாச்சு? ஆகர் கர்ப்பதரித்து இஸ்மாயேலிய பெற்றெடுத்த மாதிரி நம்மளுக்கு வசனத்தில் நாம் பார்க்குறோம். అయితే அவன் எப்பேற்பட்ட மனிதனாக பிறந்தான், அப்ராமு மகனாக பிறந்தாங்கோட அவனையோட குண லட்சணங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது நாம் இன்னைக்கு நாம் கற்றுக்க போகிறோம். அதுக்காக ஆதியாகமம் 16வது அதிகாரம் 16வது அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். நம்ம காலையில் எங்கே நிறுத்தணுமோ அங்கிருந்தே நம்ம வாசிக்கலாம்.
பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும் என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய். கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக. அவன் துஷ்ட மனுஷனாய் இருப்பான். அவனுடைய கை எல்லாருக்கும் விரோதமாகவும் எல்லாருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும்.
போதும், போதுமா. இங்கே கர்த்தரை ஆகர் கூட சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? நிச்சயமாக உங்களோட கர்ப்பத்திலிருந்து வரவன் கொப்ப பெரிய ஜாதியாவான்.
பெரிய ஜாதியாகும்.
அதான் இருக்குதாங்களா? ஜாதியாவான் இருக்குதா? 10ல் வாசிங்க.
பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சன்னதி மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி பெருக பண்ணுவேன், பெருகி எண்ண முடியாது இருக்கும் என்றார்.
உங்களோட சந்ததியை என்ன பண்ணுவேன்? பெருக பண்ணுவேன். எண்ண முடியாது இருக்கும் என்றாலா? வேணால்
பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய், கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மாயில் என்று பெயரிடுவார். அவன் துஷ்ட மிருகனாய் இருப்பான், அவனுடைய கை எல்லோ மிருகம்
அவன் எப்படி இருப்பான்? துஷ்ட மிருகமாக இருப்பான்.
துஷ்ட மனுஷனா, சாரி, துஷ்ட மனுஷனா இருப்பான்.
இங்கே துஷ்ட ஓகே. இங்கே நாம் பார்க்கும்போது கர்த்தர் ஆகர் கூட என்ன பண்ணுறாரு? பேசுகிறார். ஏன்னா நிச்சயமாக உங்களோட கர்ப்பத்திலிருந்து என்னவன் ஒரு குமாரன் பிறப்பாய், அவனை ஆசீர்வதித்து என்ன பண்ணுவேன்? நான் பெரிய ஜன சமூகமாக்குவேன்னு சொல்கிறார். அதனால அவன் பேர் என்னன்னு வையே, இஸ்மாயேல் என்று பேர் வைப்பாய். அது அவனோட சுபாவம் எப்படி இருக்கு அப்படின்னா, அப்படி அவனோட குணம் எப்படி இருக்குன்னா, ஒரு துஷ்ட மனுஷனாக இருப்பான்னு கர்த்தர் கிளியராக சொல்லிட்டார். இது மூலயமா நாம் என்ன கற்றுக்க வேண்டியது? ஆல்ரெடி நாம் வச்சனத்தில் பார்த்தோம், கலாத்தியில் பார்க்கும்போது இஸ்மாயேலுங்கிறவன் யார்? சரீர சம்பந்தமான மனிதன், இல்லை மாம்சயுக்தமான மனிதன். எந்தக்கு பேர்பட்ட மனிதன் பிறந்தான்னாக்க அர்த்தம், இவன் பிறந்தது கர்த்தர் சித்தம்படிக்கு இல்லை. புரிஞ்சுங்களா? பிறந்தது எப்படி இல்லை? கர்த்தர் சித்தம் படிக்கு இவன் பிறந்தவன் இல்லை. இவன் எப்படி பிறந்தான்? மாம்சம் மூலியமா தாசி ஆகிய சாராக்கு என்ன பண்ணிக்கிறா? பிறந்தவன். அப்படின்னா கூட அவருக்கு என்ன பேர் வைக்கப்பட்டது? என்ன பேர்? இஸ்மாயேல் என்று பேர் வைக்குது. அப்படின்னு அர்த்தம் என்ன? தேவன் கேட்பார். அப்படின்னா வச்சது எந்த பேர்? கடவுள் பேர் தான். புரியுதா? வச்சது எந்த பேர்? கடவுள் பேர் தான். எப்பேற்பட்ட பேர்? கர்த்தர் எம்பட முறையை கேட்பார், இல்லாட்டி எம்பட ஜவத்தைய கேட்பார், இல்லாட்டி கேட்டார்னு நினச்சிங்க. நல்ல பேர் தான், ஓகே. வேணும் அவன் சுபாவம் எப்படி, அவன் குணங்கள் எப்படினாக்கா, துஷ்ட என்னவாமா? துஷ்ட என்ன இருக்குது?
துஷ்ட மனுஷன்.
துஷ்ட மனுஷன்.
சுபாவம்.
தெலுங்குல என்ன எழுதிருக்கு தெரியுமா? అడవి గాడిద వంటి మనుషుడు. அப்படின்னா என்ன? காட்டு கழுதை. சுபாவம் எப்படி இருக்குது? காட்டு கழுதை சுபாவம். அதே மாதிரி இன்னைக்கு உலகத்தில் அப்ராம் சந்ததி அப்படின்னா நான் கிரைஸ்தவன் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க గొప్ప ஜன சமூகம் இருக்குது. இயேசு கிறிஸ்து நம்பினவங்க எக்கச்சக்கமான ஆளுங்க இருக்கிறாங்க. வேணும் அவங்க சுபாவம் எப்படி இருக்குது? கர்த்தர் பேர் தான் வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தா ஒருத்தர் ஒருத்தர் பேர் பயங்கரமாக இருக்குது. அப்ரஹாமுங்கிற பேர் இருக்குது, இசாக்குன்னு பேர் இருக்குது, யாக்கோபுன்னு பேர் இருக்குது, ஆண்ட்ரூன்னு பேர் இருக்குது, பேத்ருன்னு பேர் இருக்குது, வில்லியம்ஸ், அது இது எக்கச்சக்கம் எல்லாம் என்ன பேருங்க மேலே? இயேசு கிறிஸ்து பைபிள் பேருங்க தான், கிறிஸ்டியன் பேருங்க தான். வேணா அவங்க சுபாவம் எப்படி இருக்குது தெரியுமா? எப்படி இருக்குது? துஷ்ட மனசர். கீழே ஃபுட் நோட்டில் இன்னும் கொடுக்கலையா? ஒன்றும் கொடுக்கல. வேற தெலுங்குல என்ன இருக்குதுன்னா, கரெக்டா? దేవుడు విన్ను வேற என்ன இருக்குது தெரியுமா? అడవి గాడిద వంటి మనుషుడు. அவன் வனத்தில் இருக்கிற ஒரு மிருகம், காட்டு கழுதை. சரி, தெலுங்கு பிரகாரம் Tamil பிரகாரம் நம்ம பார்க்கலாமே. என்னவாம்மா? துஷ்ட மனுஷன். பேரு என்ன பேரு? கடவுள் பேர் தான். வேற சுபாவம் என்ன இருக்குது?
என்ன? கெட்ட சுபாவம். இப்போ துஷ்ட மனிதன் அப்படின்னாக்கவே துஷ்டன்னாக்க யாரு? பிசாசு தானே. சுபாவம் என்ன இருக்குது? சுபாவம் எப்படி இருக்குது? அந்த துஷ்ட சுபாவம் தான் இருக்குது. அந்த கீழே என்ன இல்லை, கீழே வாசிங்க, என்ன இருக்குது அதில்? அவன் சுபாவம் எப்படி இருக்குமாம்மா? துஷ்ட மனிதனோட சுபாவம் எப்படி இருக்குது? அதுலையே எப்பங்கோட அவன் கையை எல்லாருக்கும் விரோதமாக இருக்கு. பேர் கிறிஸ்டியன் தான் வேணா, கை எப்பவுமே என்ன இருக்குது? எல்லாருக்கும். அப்படின்னு அர்த்தம் என்ன? எப்போ சண்டை வாங்குற புத்தி தான் இருக்குது. பேர் யார் பேர்? கடவுள் புள்ளைக்கா இல்லைங்களா? சுபாவம் என்ன இருக்குது? சண்டை வாங்குற சுபாவம் இவங்க தான். யாரு கூட என்ன பண்ண ஒத்துமையாக இருக்க மாட்டான். வீட்டில் இருந்தாலும் சண்டை தான், வெளியே போனாலும் சண்டை தான், ஊர் சண்டை தான், வேலைக்காரில் சண்டை தான், எங்கே போனால் என்ன பேர் யார்? மாதிரி சண்டை ஆச்சுன்னா சர்ச்சில் இருக்கிறவங்க.
கர்த்தர் என் வார்த்தை கேட்டார்.
புரிஞ்சுங்களா? இப்பேற்பட்ட ஜனங்க இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க? அதிகமாக இருக்கிறாங்க, கொஞ்சமாக இருக்கிறாங்களா? இவங்க ஒரு பெரிய சந்ததி இருக்குதுன்னு சொல்லுது பைபிளில். இவங்கெல்லாம் யாரு? சரீர சம்பந்தமான மனுஷர். அதே நம்ம தெலுங்குல பிரகாரம் எடுத்துக்கிட்டோம்னா இங்கிலீஷில் கூட என்ன இருக்குது தெரியுமா? Wild man, இல்லாட்டி வைல்டு ஆஸ், வைல்டு மேன். என்னமாமா? வன மனிதன். என்ன சொல்லுவாங்க தமிழில்? அடவி மனுஷன் என்ன சொல்லுவாங்க?
காட்டு மனிதன்.
காட்டு மனிதன், இல்லாட்டி காட்டு கழுதை. வீட்டு கழுதை கூட கிடையாது. வீட்டு கழுதையாக இருந்தால் கர்த்தர் உபயோகப்படுத்திக்குவார். அந்த மாதிரி இவங்க எப்படி இருக்கிறாங்க? காட்டு கழுதை. காட்டுக்கிற கழுதையோட பரிஸ்திதி எப்படி இருக்கு சொல்லுங்க? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அதுக்கு மேப்பருங்கிறவன் இருக்க மாட்டான்,
எஜமான் இல்லை.
எஜமான் இருக்க மாட்டான். எதுக்கு? வனக்காட்டுல கழுதைக்கு.
ஒவ்வொரு கழுதை
அது மட்டும் இஷ்டமாக வாழ்றது அந்த கழுதை. இன்னைக்கு கிறிஸ்டியனுங்கிற சொல்லிக்கிறவன் அவன் இஷ்ட பிரகாரம் நடக்கிறான். புரிஞ்சுங்களா? பேரு யார் பேரு? இயேசு கிறிஸ்து பேர். இன்னைக்கு அது ரொம்ப பேர் பாஸ்டருங்க வந்த சர்ச்சுக்கு வந்து 4 நாளே ஞானஸ்தானம் கொடுத்து பேர் மாற்றிடுறாங்க. மனசு மாற்றுறதில்ல, எது மாற்றுறது? பேர் மாற்றிடுறாங்க. வேணா குணம் என்ன ஆகுது? மாறவே மாறாது.
ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர, மிகத்தா அன்னைக்கெல்லாம் என்ன பண்ணுவான்? அவன் இஷ்ட பிரகாரம் என்ன பண்ணுவான்? திரிஞ்சுக்கிட்டே இருப்பான். இது யார் சுபாவம்? இஸ்மாயேலோட சுபாவம். அர்த்தம் புரியுதா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன பண்ணுவான் தெரியுமா? அவன் வனக்காட்டில் தான் இருப்பான். வனம்னு அர்த்தம் என்ன? உலகத்தில் வாழ்கிறவன் அப்படின்னு எல்லாம் அந்நியர். இந்த உலகக்காரர் எப்படி வாழ்கிறாங்களோ பாவத்தில், இந்த உலகத்தில் எப்படி ஜீவிக்கிறாங்களோ அதே அவங்கவுங்க இஷ்ட பிரகாரம் அவங்க இச்சத்தையை அவங்கவுங்க மனசுக்குள்ளே இருக்கிற வர ஆசையை நிறைவேற்றுறதுக்காக இந்த உலகத்தில் என்ன பண்ணுறாங்க? வாழ்ந்துட்டு ஒரு சுபாவமும். இப்பேற்பட்டவங்க எல்லாம் கூட இந்த இஸ்மாயில் கேட்டகரியில் வரவங்க தான். அப்படின்னா இவங்க பிறந்தது உண்மையாக கர்த்தன் சித்தப்படிக்கு, அப்படின்னா கர்த்தன் சித்தப்படிக்கு ரட்சிப்படல. கர்த்தன் சித்தப்படிக்கு அவங்க என்ன பண்ணல? ரட்சிக்கப்பட்டவங்க கிடையாது. ஏதோ சரீர சம்பந்தமான ஒரு ஆலோசனையோடவோ ஒரு நோக்கத்தோடையோ என்ன பண்ணாங்க இவங்க? இயேசுநாதர் நம்பி ஞானஸ்நானம் எடுத்து நானும் யார் கிறிஸ்டியனா இருக்கிறேன்னு சபைக்குள்ள சேர்ந்த மாதிரி இருக்கிறாங்க. தப்பா அதுக்கு சம்மந்திச்சவங்க இல்லை. இவன் இருக்கிறது எங்கே? இந்த இஸ்மாயில் எங்கே? அப்ராம் வீட்டில் தான் இருக்கிறான். பேருக்கு எங்கே இருக்கிறான்? அப்ராம் வீட்டில் தான் இருக்கிறான். அப்ராம் சொல்கிறத கேட்குறான். அப்ராம் வீட்டில் தான் எல்லாமே இருக்கிறான். வேணா சுபாவம் மாத்திரம் என்னல்ல மாறல, மனசு மாறல. காரணம் பிதா அப்ராம் பேர் இருந்தாலும் கூட வளர்றது ஆட்கள் தெரியுமா? தாய்க்கு ஆட்கள். தாய் யாரு? ஆகர். இங்கே மெயின் அங்கே ப்ராப்ளம் இருக்குது. ஆகர் யாரை காமிக்குது? சபையை காமிக்குது. ஆகர் சுபாவம் நல்லதா? இல்லை, அது ஒரு தாசி. அதுக்கே விடுதலை இல்லை. அவங்க பிள்ளைங்களுக்கு என்ன விடுதலை கொடுக்கு? இன்னைக்கு அநேக பேர் சங்கம், அநேக சபைங்க இருக்குது, அநேக ஊழியக்காரன் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன இல்லை? விடுதலை கிடைக்கல. உலகத்துக்கு என்ன இருக்கிறாங்க? அடிமையாக இருக்கிறாங்க. உலக ஆசைக்கு அடிமையாக இருக்கிறாங்க. உலக இச்சைகளுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. உலகத்துக்குள்ள அவங்க அடிச்சு கொண்டு போகிறாங்க தப்பா. அதனால அவங்க கிட்ட யாரைத்து இருக்கிறாங்களோ, அவங்க பிள்ளைங்க யாரைத்து இருக்கிறாங்களோ, அவங்க யார்? அடிமைதான். எதுக்கு? லோகத்துக்கு பாவத்துக்கு அடிமை. இவன் விடுதலை ஆனால் தான் நான் இன்னொருத்தர் விடுதலை கொடுக்குறக்கு. இப்பேற்பட்ட நிலைமையில் இருக்கிறதுனால தான் இவனும் கூட என்ன ஆகிறான் தெரியுமா? என்ன ஆகிறான்? அடவி என்ன காட்டு மனிதனா, காட்டு கழுத மாதிரி அவன் இஷ்ட பிரகாரம் வந்து உலகத்தில் சுற்றிக்கிட்டு கொண்டு இருக்கிறான்.